மார்டினுக்கு என்னாச்சு? இது ஒரு திகில் கதை. அவர் பேர் மைக்கேல். மைக்கேல் குடும்பம்னாலே அந்த ஊருக்குள்ளேயும் சரி, அவங்க போகிற சர்ச்லேயும் சரி தனி மரியாதை இருக்குது. ஆனால் சின்ன வயசில் மைக்கேலுக்கு ஒரு இந்து பெண் மேலே காதல் இருந்ததாகவும், அது அவங்க அப்பா பெர்னாண்டஸ்க்கு தெரிஞ்சு போய் அவர் தான் அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து விட்டதாகவும், அப்போ அந்த பொண்ணு 7 மாத கர்ப்பிணியாக இருந்ததாகவும், ஊரை விட்டு அடித்து துரத்திட்டாங்கன்னும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அவங்க குடும்பத்து மேலே இருந்து வந்துச்சு. அதுக்கு பிறகு 2-3 வருஷம் கழித்து மைக்கேலுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. அவருக்கு 2 பசங்க பிறந்தாங்க. ஒருத்தன் மார்டின், ஒருத்தன் ஸ்டீஃபன். ஒரு நாள் மார்டின் ஸ்டீஃபனோட அவனோட நண்பர்களும் சேர்ந்து 3 பேருமா மொத்தம் 5 பேரும் நைட் ஷோ படம் பார்க்க போய் பார்த்துட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் நண்பன் ஒருத்தன் ஒரு இந்து பையன், பேர் ரமேஷ். வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் கல்லறை பக்கமாக போவோமாடான்னு கேட்டிருக்கான். எதுக்குன்னு மற்ற 4 பேரும் கேட்க, இவன் ஒன்றுமில்ல, சும்மாதான் ஒரு த்ரில்லிங்காக இருக்கும்ல, அதான் போகலாமான்னு கேட்டேன் அப்படின்னா. ஸ்டீஃபனுக்கு மட்டும் ஏதோ மனசில் தப்பாக பட்டிருக்கு. வேணாம் வாங்கடா போகலாம்னு சொல்லியிருக்கான். விதி யாரை விட்டுச்சு, அவன் பேச்சுக்கு அங்கே மதிப்பே இல்லை. 5 பேரும் கல்லறைக்குள்ளே போக ஆரம்பித்தாங்க. கொஞ்ச தூரம் நடந்து போனதும் மார்ட்டினோட முதுகில் ஜில்லுன்னு காற்று அடிச்சிருக்கு. 4 பேரும் கல்லறை தோட்டத்தை தாண்டி அடுத்த தெருவுக்கு போனதும் தான் மார்டின் மிஸ் ஆனதை கவனிச்சிருக்காங்க. என்ன ஆச்சுன்னு பதறி 4 பேரும் கல்லறைக்குள்ள ஓட, அங்கே மார்டின் ஒரு கல்லறைக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு இருந்திருக்கான். இவங்க போய் மார்டின் மார்டின் அப்படின்னு அவனை பிடிச்சி உசுப்பியிருக்காங்க. அடிக்கிறாங்க. 4 பேரும் சேர்ந்து இழுத்தும் அவனை ஒரு இன்ச்சு கூட நவுத்த முடியல. என்ன எலவுடா இதுன்னு அவங்க நண்பரில் ஒருத்தன் கேட்க, மார்டின் சட்டுன்னு அவனை விரிச்சு பார்த்துட்டு அந்த கல்லறையில் இருந்த மண்ணை எடுத்து வேக வேகமாக அள்ளி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கான். அதை பார்த்து இன்னும் பீதியாகி போய் இவங்க அவனை பிடிச்சி தடுக்க எல்லாரையும் அடித்து கையை கடிச்சிருக்கான். அதில் ஒருத்தன் உடனே அவன் மொபைல் எடுத்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்ல, அந்த நேரம் மார்டின் இவங்களை தள்ளி விட்டுட்டு வேகமாக எழுந்து எங்கேயோ ஓட ஆரம்பிச்சிட்டான். ஓடுன மார்டினை துரத்திக்கிட்டு போனப்ப ஸ்டீஃபன் அவனை ஒரு மரத்துக்கு பக்கத்தில் வச்சு பிடிச்சிட்டான். மார்டின் திமிரி இருக்கான். அவனை அடக்கவே முடியல. எங்கிருந்து இவனுக்கு இவ்வளோ பலம் வந்துச்சுன்னு ஸ்டீஃபனுக்கு புரியவே இல்லை. இருந்தாலும் அவனை அடக்கிட்டான். இப்போ ஸ்டீஃபன் முதுகு பின்னாடி ஏதோ ஜில்லுன்னு அதே மாதிரி காத்து. ஆனால் ஸ்டீஃபன் கர்த்தர் மேலே பயங்கர விசுவாசம் உள்ளவன். மனசுக்குள்ளேயே ப்ரேயர் பண்ணிக்கிட்டே தான் மார்ட்டினை பிடிச்சான். அவன் ப்ரேயர் பண்ணதோட மகிமையோ என்னவோ அது ஒரு சக்தி வளையம் மாதிரி அவனை சூழ்ந்துக்கிட்டு தீய ஆவிகள் அவனை நெருங்க விடாமல் ஆயிடுச்சு. அதுக்குள்ள மைக்கேலும் அவர் தம்பி ஜார்ஜும் அவங்க வீட்டு வேலை செய்கிற 2 வேலையாட்களும் எல்லாருமா வந்து சேர்ந்துட்டாங்க. மார்ட்டினை ஒரு கயிறு வச்சு கட்டி தூக்கிக்கிட்டு போய் அவங்க வீட்டு பெட்ரூமில் போட்டு பூட்டிட்டாங்க.
அவங்க வீட்டில் மைக்கேலோட அம்மா பாட்டின்னு 2 பெண்கள், ஜார்ஜ் மனைவி அதுக்கு முந்தின வருஷம்தான் இறந்துட்டாங்க. எல்லாருக்குமே ஒரே பயம். மைக்கேல் அவருக்கு தெரிஞ்ச ஃபாதருக்கு கால் பண்ணார். ஆனால் அவர் கால் பண்ண நேரம் அவர் காரைக்காலில் இருக்கேன்னும் காலையில் தான் வர முடியும்னு சொல்லிட்டார். இருந்தாலும் மைக்கேல் அவரை ரொம்ப வற்புறுத்தி கேட்டதுனால அவர் ஒரு ஐடியா சொன்னார். அதாவது அவர் இவங்களை கிளம்பி வர சொன்னார். பாதி வழியில் 2 பேரும் சந்திச்சுக்கலாம்னு. ஆனால் இந்த ஃபாதருக்கு பேய் ஓட்ட தெரியாது. அதனால் அங்கேயே இருந்த இன்னொரு ஃபாதரையும் துணைக்கு கூட்டிக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டார். அதே மாதிரி இவங்களும் போய் அவங்க 2 பேரையும் கூட்டிக்கிட்டு வந்தாங்க. வந்ததும் தான் இவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. இவங்க வந்ததை எப்படியோ அந்த ஆவி தெரிஞ்சுக்கிடுச்சு. ஒரே கத்தி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. அவங்கள உள்ளேயே விடலை. உன் பையனை கொன்னுடுவேன்னு மிரட்டி இருக்கு. ஆனால் இவங்க எதுக்குமே பயப்படலை. 2 ஃபாதரும் கையில் புக்கு, ஹாலி வாட்டர், பைபிள் எல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே போனாங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வீட்டுக்குள்ளே யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாருமே வெளியே பயந்துக்கிட்டு போயிட்டாங்க. இதை சொல்லும்போது விடியற்காலை மணி 4. 2 பேரும் காலை 6 மணி வரைக்கும் ஜபம் பண்ணியிருக்காங்க. ஒரு வழியா அந்த பேயை விரட்டியிருக்காங்க. மார்டின் எழுந்ததும் அவன்கிட்ட நடந்ததையெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், எல்லாமே என்னால் ஒரு 3வது ஆள் மாதிரி தான் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் என் உடல் என் கட்டுப்பாட்டில் இல்லைன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. நீங்கள் ஜபம் செய்ய செய்ய என் மேலே புனித நீர் படப்பட கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு என் உடல் மேலே ஒரு கட்டுப்பாடு வர ஆரம்பிச்சுதுன்னு சொன்னான். கதை இங்கே முடியல. வெளியே வந்த ஃபாதர் 2 பேருமே என்ன தெரியுமா சொன்னாங்க? அந்த பேய் ஒரு பையன், அவன் நிறைவேறாத ஆசையோடு செத்து போயிட்டான். அதனால தான் அதே வயசுடைய பையனை மார்ட்டினை பார்த்ததும் அவன் உடம்புல புகுந்துட்டான்னு சொன்னாங்க. இப்போது அவனை நாங்கள் வெளியேற்றிட்டோம்னு சொன்னாங்க. மைக்கேலும் அதை கேட்டு மிரண்டு தான் போனார். அப்போது ஸ்டீஃபனோட மொபைலுக்கு ஒரு கால் வந்துச்சு. அதை கேட்டு ஸ்டீஃபன் செம்மையாக அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டான். இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமான இவங்களை கல்லறைக்கு போகலாம்னு கேட்டான்ல அந்த பையன் ரமேஷ், அவன் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தூக்கு போட்டு செத்து போயிட்டானா.